அந்த அளவுக்கு நான் பெரிய ஃபேன். எனக்கு வந்து வீட்டில் திட்டுலாம் வாங்கினேன். வீட்டில் சொல்லாம கிளம்ப டாட்டா போட்டேன். அந்த அளவுக்கு பெரிய ஃபேன் நான்.
லிங்க் அனுப்பி வைங்க சார், மறந்துடாம.
வந்துட்டாரு வந்துட்டாரு
எங்க
வந்துட்டாரு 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 நான் வந்துட்டாரு வந்துட்டாரு
வந்துட்டார் வந்துட்டார்.
கிட்ட போகாதீங்க, கீழே இருக்கு, டவுனாக இருக்குங்க, ஃப்ரண்ட்ல தானே இருக்கு, டவுனு டவுனாக இருக்கு பிரதர், லைட்டா டவுனாக இருக்கு.
பிரதர்,
என்ன பிரதர்ன்றா ஃப்ரண்ட்ல வச்சு இவ்வளோ ஹைட்டு தூக்குறா.
பிரதர் அப்படியே ஓரம் அப்படியே வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. அப்படியே வழி விடுங்க. வா கீழே வழி விடுங்க. வழி விடுங்க சொல்லி.
கார் இருக்கு, கார் இருக்கு.
வாங்க வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
சார் போகாதீங்க, சார் போகாதீங்க. சார் வண்டி எடுத்து சாரோட நிறுத்துருங்க, வண்டி எடுத்து சாரோட நிறுத்துருங்க. சார் தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
அதான் அதானே நான் கிளம்பிட்டாரேன்னு பார்த்தேன்.
சார் பாதை விடுங்க சார், பாதை விடுங்க. பாதை விடுங்க சார், போறதுக்கு.
பெருசா கேமரா பெருசா இருக்கு. பின்னாடி கிழிஞ்சிருக்கும்.
சார் வாங்க சார், வெளில அப்படியே பின்னாடி வாங்க சார். சார் பின்னாடி வாங்க சார். சார் பாதை விடுங்க.
போங்க அப்படி போய் நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. திருமா சார் போடுங்க சார்.
பின்னாடி வந்துருங்க.
திருமா சார் திருமா சார் அண்ணா திருமா அண்ணா போடுங்க.
இந்த மைக் போடாதீங்கப்பா. பாபு சார், இந்த மைக் போடாதீங்க. மைக் அங்க போடணும். ரிசல்ட் எடுத்துக்கிட்டோம்.
உங்க கேமரா போன்
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஐயா, தலைவர்
இளைய ராசாவே, இனி வரும் ஜென்மத்திற்கும் உனக்கென்ன வாழ்ந்திடுவே, ஓ நிழலாய் இருந்திடுவே. உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகின சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச ராகம் எத்தனையோ நாளா அதை தீர்க்குதையா சோகம். நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா நீ பாவை.